இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு Tenth படிக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்காக இந்த பதிவு. நம்ம லைஃப்பில் Tenth மார்க்ஸுங்கிறது ஒரு Milestone மாதிரி. ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், Tenth யார் யார் நிறைய மார்க்ஸ் எடுத்திருக்காங்கோ அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறைய மார்க்ஸ் எடுத்து Tenth நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒனுக்கும் ப்ளஸ் டூக்கும். நீங்கள் Tenth நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸ்க்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும் இல்லையா? தசாபுத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும். அடுத்து கோச்சார அடிப்படை, நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரை சொல்லலாம். Dasa Puthi நல்லா இருந்தால் Tenth நல்லா படிப்பாங்க, Tenth எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க. அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும், கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். இப்போ யாராவது சொல்லலாம், என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டில் இருந்தபடி என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்தபடி Gayathri mathiram சொல்லுங்கள். நீங்கள் Tenth எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே இரண்டு தடவை அட்லீஸ்ட்டு Kula Theivam கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கடவுள் வேறு, Kula Theivam வேறு. கடவுள் கூட நமக்கு கிரகங்கள் சரியில்லைன்னா நமக்கு நல்லது செய்ய முடியாது. ஆனால் Kula Theivam. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு Tenth படிக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்காக இந்த பதிவு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் Tenth ஸ்டாண்டர்ட் எவ்வளோ முக்கியம், அதை விட Tenth மார்க்ஸ் எவ்வளோ முக்கியம்னு. ஏன்னா நம்ம லைஃப்பில் Tenth மார்க்ஸுங்கிறது ஒரு Milestone மாதிரி இல்லையா? இப்போ Tenth முடிச்சுட்டு என்ன படிப்பாங்க? ப்ளஸ் ஒன் படிக்க போவாங்க, அல்லது பாலிடெக்னிக் படிக்க போவாங்க, அல்லது ஐடிஐ படிக்க போவாங்க. என்ன படிக்க போனாலும் Tenth மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் Tenth நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, ப்ளஸ் ஒன் அட்மிஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விரும்பிய ஸ்கூலில் கேட்ட குரூப் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் Tenth நீங்கள் நிறையா மார்க்ஸ் எடுத்தால் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுப்பீங்க. எப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், Tenth யார் யார் நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்காங்கோ அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதனால தான் என்னமோ நிறையா ஸ்கூல்ஸில் Tenth நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒனுக்கும் ப்ளஸ் டூக்கும். ஃப்ரீ அட்மிஷன் என்னது? ப்ளஸ் ஒனுக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை, ப்ளஸ் டூக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. காரணம் என்ன? அந்த ஸ்கூல் ஹெச்எம்க்கும் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டண்ட்டுக்கும் தெரியும், நீங்கள் Tenth ஏற்கனவே நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுப்பீங்கன்னு. அப்படி நிறையா மார்க்ஸ் எடுத்தால் அந்த ஸ்கூலுக்கு தானே பெருமை. மேலும் நீங்கள் Tenth நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தால் பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸ்க்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஜாதகத்தின் அடிப்படையில் patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதிவு. இப்போ Tenth படிக்கிறோம், நல்லா படிக்க முடியுமா, Tenth நிறையா மார்க்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னு ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி சொல்லலாம்னா, தசாபுத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும். அடுத்து கோச்சார அடிப்படை, நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரை சொல்லலாம். அடுத்து அவரவர் Jaathagam இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி முப்பது சதவீதம் வரை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தசாபுத்தின் அடிப்படையில் தான் ஐம்பது சதவீதம் வரை பலன்களை சொல்ல முடியும். அப்படின்னா Dasa Puthi தான் முக்கியம்.
ஒருத்தருக்கு நன்மை நடந்தாலும் சரி, நன்மை நடக்காவிட்டாலும் சரி, அது தசாபுத்தியின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். இதே patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு சொன்னால் Dasa Puthi நல்லா இருந்தால் Tenth நல்லா படிப்பாங்க, Tenth எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க, டென்த்தில் நிறையா மார்க்ஸு வாங்குவாங்க. இதே Dasa Puthi சரியில்லைன்னா Tenth நல்லா படிக்க முடியாது, Tenth எக்ஸாம் சரியாக எழுத முடியாது, டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வாங்க முடியாது. பயந்துடாதீங்க, Dasa Puthi சரியில்லைன்னா நிறையா மார்க்ஸ் வாங்க முடியாது ஒன்று. அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும், கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். ஜாதக அடிப்படையில் Dasa Puthi சரியில்லைன்னா மார்க்ஸ் கம்மியாக வரும்னு சொல்கிறோமே தவிர, அதற்கு கடவுள் வழிபாட்டின் முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை செஞ்சால் Dasa Puthi சரியாயிடும், கண்டிப்பாக நமக்கு டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வரும் இல்லையா? அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வரிசையில் Dhanusu Rasi moola natchatram பாதம் ஒன்று அல்லது பாதம் இரண்டில் பிறந்து இந்த வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் Tenth படிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? தசாபுத்தியின் அடிப்படையில் தான் ஐம்பது சதவீதம் வரை பலன்கள் சொல்ல முடியும் என்று. அப்படின்னா இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் Tenth படிக்கும்போது உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்கும்னா சுக்கிர தசை நடக்கும் மற்றும் சுக்கிர தசையில் Ragu Puthi நடக்கும். இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள Dasa Puthi அதிகபட்சமாக தொண்ணூறு சதவீத மாணவர்களுக்கு பொருந்தும். Dhanusu Rasi moola natchatram பாதம் ஒன்று அல்லது பாதம் இரண்டில் பிறந்து இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் Tenth படிக்கும்போது உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்கும்னா சுக்கிர தசை Ragu Puthi நடக்குதுன்னு சொல்லிட்டோம். அப்படின்னா முதல்ல சுக்கிர தசையை பார்ப்போம். Dhanusu Rasi moola natchatram பாதம் ஒன்று அல்லது பாதம் இரண்டில் பிறந்தவர்கள், இவர்கள் பிறக்கும்போது கேது திசையில பிறந்திருப்பாங்க. அடுத்து சுக்கிர தசை நடக்கும். உங்களுக்கு சுக்கிர தசை அதிகபட்சமாக இருபத்தி நான்கு வயது வரைக்கும் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிர தசையில தான் நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன், அதாவது பள்ளி படிப்பு, சுக்கிர தசையில் தான் Tenth படிப்பீங்க, Tenth எக்ஸாம் எழுதுவீங்க, Tenth ரிசல்ட்ஸும் சுக்கிர தசையில் தான் வரும். அடுத்து சுக்கிர தசையில் தான் ப்ளஸ் ஒன் படிப்பீங்க, ப்ளஸ் டூ படிப்பீங்க, plus one plus two exam எழுதுவீங்க. அடுத்து யூஜி பிஜி எல்லாம் சுக்கிர தசையில் தான் படிப்பீங்க. அடுத்து வேலைக்கு போய் செட்டில் ஆகிறதும் சுக்கிர தசையில் தான். அப்படின்னா சுக்கிர தசை எவ்வளோ முக்கியம்னு பாருங்கள். அதனால் முதல்ல சுக்கிர தசையை பார்ப்போம். சுக்கிர தசை நடக்கும்போது தசைநாதன் யார்? சுக்கிர பகவான். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி யார்? அதாவது மூல நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். சுக்கிர பகவானும் கேது பகவானும் நட்பு கிரகங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரனுக்கு கேது நட்பு வீடு, கேதுக்கு சுக்கிரன் நட்பு வீடு. அப்போ என்ன சொல்லலாம்?
உங்களுக்கு நீங்கள் Tenth படிக்கும்போது சுக்கிர தசை அனுகூலமான தசைன்னு சொல்லலாம். திரும்பவும் சொல்கிறேன், இப்போ இந்த வருஷம் நீங்கள் Tenth படிக்கிறீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு, இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது. இந்த சுக்கிர தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் Tenth எக்ஸாம் நல்லா எழுத முடியும், Tenth நிறைய மார்க்ஸு வாங்க முடியும்னு சொல்லலாம் ஜாதகத்தின் அடிப்படையில்.
இதுவரை Dhanusu Rasi moola natchatram பாதம் ஒன்று அல்லது பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசையின் பலன்களை பார்த்தோம். அடுத்து சுக்கிர தசையில் Ragu Puthi பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுக்கிர தசையில் Ragu Puthi மூணு வருஷம் நடக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ராகு புத்தியில் தான் நீங்கள் Tenth படிப்பீங்க, Tenth எக்ஸாம் எழுதுவீங்க, Tenth எக்ஸாம் ரிசல்ட்ஸும் வரும். அப்போ Ragu Puthi எவ்வளோ முக்கியம்னு பாருங்கள். சுக்கிர தசை நடக்கும்போது தசைநாதன் யார்? சுக்கிர பகவான். Ragu Puthi நடக்கும்போது புத்திநாதன் யார்? ராகு பகவான். சுக்கிர பகவானும் ராகு பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? சுக்கிரனுக்கு ராகு நட்பு வீடு, ராகுக்கு சுக்கிரன் நட்பு வீடு. அப்போ என்ன சொல்லலாம்? உங்களுக்கு, அதாவது Dhanusu Rasi moola natchatram பாதம் ஒன்று அல்லது இரண்டில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசையில் Ragu Puthi அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? சுக்கிர தசையில் Ragu Puthi நடக்கும்போது நீங்கள் Tenth எக்ஸாம் நல்லா எழுதுவீங்க, Tenth எக்ஸாமில் நிறையா ஸ்கோர் பண்ணுவீங்க. இது ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இப்போ கோச்சார அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம். கோச்சார அடிப்படையில் எல்லா கிரகங்களையும் பார்க்க தேவையில்லை, வருட கிரகங்கள் மட்டும் பார்த்தா போதும். அதனால் வருட கிரகங்கள், வருட கிரகங்கள்னால் சனி பகவான், கேது பகவான், ராகு பகவான், guru பகவான். ஏன்னா இந்த நான்கு வருட கிரகங்கள் மட்டும்தான் இப்போ நீங்கள் Tenth படிக்கும்போதும் சரி, நீங்கள் Tenth எக்ஸாம் எழுதும் போதும் சரி, நீங்கள் Tenth எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும்போதும் சரி, இந்த நான்கு கிரகங்களும் இப்போ எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அதே ராசியில் தான் அது வரைக்கும் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து ராகு பகவான் கும்ப ராசியில் இருக்கிறாரு. மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. mithuna rasi யில் guru பகவான் இருக்கிறாரு. இந்த நான்கு வருட கிரகங்களும் இதே ராசியில் தான் இருப்பாங்க இது வரைக்கும் நீங்கள் Tenth எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும். மற்ற கிரகங்களுக்கு அடிக்கடி பயிற்சி உண்டு. அதனால் இந்த நான்கு வருட கிரகங்களின் பலன்களை ஒன்றாக இப்பொழுது பார்ப்போம். இந்த பதிவின் தொடர்ச்சியை இதனுடைய பார்ட் டூ பதிவில் பார்க்கவும். நன்றி.